Good morning all. மாவு வந்து கோர போட்டிருந்தேன் ஆப்பத்துக்கு. ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டே தொடங்கிடலாம். அப்புறம் என்னென்னா, ஆலோவேரா ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் ஒரு மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்துப்பேன். அந்த ஜெல்லை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே முழுங்கிருவேன், அவ்வளோதான். ஆலோவேரா நல்ல மெடிசன், நாம் அப்பப்போ அதை எடுத்துக்கலாம். ஒன்றுமே இருக்காது, ஒரு கசப்பு தன்மை இருக்காது சாப்பிடும்போது. அப்புறம் இன்றைக்கி பாவக்காய் தீயல் அதுதான் வைக்க போகிறேன். அதாவது தீயல் மாதிரி ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் குழம்பா பாவக்காய் கிரேவி, அதாவது பாவக்காய் புளிக்குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். பாவக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். எப்போவும் நின்றுட்டே இருந்தால் ஒரு ஏஜுக்கு அப்புறம் கால் வலி வர தொடங்கிரும். அதனால் நான் நார்மலாக எப்போவுமே வெஜிடபிள் கட் பண்ணும்போது அப்படியே ஹாலில் போய் ரிலாக்ஸாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே நான் எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவேன். பாவக்காயோட கசப்புத்தன்மை போகிறதுக்கு நாம் ஃபஸ்ட்டு வந்து புளித்தண்ணியில் அதை ஊற வச்சிடணும். அப்புறம் அதே புளித்தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம் குழம்புக்கு. ஏன்னா நம்ம புளிக்குழம்பு மாதிரி தான் பண்ண போகிறோம். ரெண்டு பெரிய பாவக்காய் எடுத்திருக்கேன். அதனால் அதை ஃபுல்லாக வச்சோன்னா கண்டிப்பாக காலியாகாது, திரும்பியும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கணும். அதனால் அதில் கொஞ்சம் தனியாக எடுத்து அதை மசாலா போட்டு வைக்கிறேன். நாளைக்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு. பாகற்காய் நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி எடுத்துக்கணும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களுமே அப்பப்போ எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட முடியலன்னா பாவக்காய் ஜூஸ் போட்டு மருந்து மாதிரி குடிச்சிருங்க. பாகற்காய் எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் சில உறவுகள் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் அவங்க கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள் நம்ம எங்கே போய் தேடி தேடி படித்தாலும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒருத்தங்க உங்களை கஷ்டப்படுத்தும் போது அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அதை நம்ம அனுபவமாக எடுத்துக்கிட்டோன்னா கெட்டவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறத நம்ம அனுபவமாக எடுத்துக்கலாம். நல்லவங்க கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிறத நினைவுகளாக எடுத்து வச்சுக்கணும். எப்போவுமே கெட்டவங்க கிட்ட கிடைக்கிற அந்த அனுபவங்களை நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. ஆனால் அதை நமக்கு செஞ்சவங்களை கண்டிப்பாக மறந்துடணும். அப்போ தான் நம்ம லைஃப்பில் முன்னேறி போக முடியும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பாவக்காய் அடுப்பில் வந்து கொஞ்சம் கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதில் ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சா போதும், சூப்பராக குக் ஆயிரும். நம்மளோட பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். அதே சேம் டைமில் நான் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி பண்ணிட்டேன். இனி எல்லாரும் வந்ததை நிம்மதியாக உட்காந்து சாப்பிட வேண்டியது தான் சேர்ந்து. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்பு என்னதெல்லாம் வச்சிங்க, மீன் ஃப்ரை வச்சிங்களா அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். பாய்.